நாகர்கோவில் கீழப்புத்தேரியில் கனிமவள லாரி மோதி அரசு ஊழியர் பலி. கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருந்து கேரளாவிற்கு தினமும் நூற்றுக்கணக்கான லாரிகளில் கனிம வளம் கொண்டு செல்லப்படுகிறது. இந்த கனிம வளம் ஏற்றிச் செல்லும் லாரிகளால் தொடர்ந்து விபத்துக்கள் ஏற்பட்டு வருகிறது. எனவே இந்த கனிமவள லாரிகளை தடை செய்ய வேண்டுமென வலியுறுத்தி பொதுமக்கள் மற்றும் அரசியல் கட்சியினர் தொடர்ந்து போராட்டங்கள் நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் வடசேரி ஆரம்ப சுகாதார நிலையத்தில் பணியாற்றும் ஊழியர் நாதன் ஜெயக்குமார் என்பவர் இன்று மாலை 4 மணியளவில் இருசக்கர வாகனத்தில் நாகர்கோவிலிருந்து பூதப்பாண்டி சாலையில் சென்று கொண்டிருந்தார். அப்போது கீழ்ப்புத்தேரி பகுதியில் சென்றபோது அந்த வழியாக வந்த கனிமவள லாரி நாதன் ஜெயக்குமார் ஓட்டி வந்த இருசக்கர வாகனம் மீது மோதியது. இதில் சம்பவ இடத்தில் அவர் பரிதாபமாக உடல் நசுங்கி உயிரிழந்தார். இதை பார்த்து பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் அங்கு திரண்டு லாரியை சிறைபிடித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து அங்கு வந்த போலீசார் பொதுமக்களை கலைந்து செல்லுமாறு கூறினார். ஆனால் தொடர்ந்து இந்த பகுதியில் விபத்துக்கள் நடைபெறுவதாக கூறி பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட முயன்றதுடன் போலீசாரிடம் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பின்னர் உயிரிழந்த நாதன் ஜெயக்குமார் உடலை மீட்ட போலீசார் மருத்துவமனைக்கு பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து இந்த விபத்து குறித்து விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது.